நம்ம லைஃப்ல செவன்டி பர்சன்ட் ஆஃப் ப்ராப்ளம் நம்மளே உருவாக்குறது தான். Because of only one thing, holding on to your past. நான் ஒரு மாங்கோட ஸ்டோரி கேட்டேன். ஒரு இடத்துல ஒரு நூறு மாங்க் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு இருபது வயசு பையன் போய் ஜாயின் பண்றான். அங்க இருக்கிற ஒரு மாங்க் கிட்ட போயிட்டு, எனக்கு இங்க பீஸ்ஃபுல்லாவே இல்லை, நீங்களாம் எப்படி பீஸ்ஃபுல்லா இருக்கீங்க, எனக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு கேட்கறான். வா நான் வெளியில போறேன், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூட்டு போயிடுவார். கூட்டு போற வழியில இவர் என்ன பண்ணுவாரு, அங்க ஒரு கல் இருக்குல்ல, அதை எடுத்து கையில வச்சுக்கோ, நம்ம போலாம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போறாங்க. அந்த மாங்க் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா நடந்துட்டே வராரு. ஆனா அந்த பையன் வந்து அந்த கல்லை தூக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்துகிட்டே வரான். அவனுக்கு அந்த கை வலி ரொம்ப அதிகமாக ஆக அவனுக்கு அந்த வலி வந்து பாடி ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஃபைனலா அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அப்ப அந்த பையன் கேட்கறான், எதுக்கு இந்த கல்லை தூக்கிட்டு வர சொன்னீங்க அப்படின்னு கேட்டான். அப்ப அந்த மாங்க் என்ன சொன்னாரு, நான் தூக்க தான் சொன்னேன், கடைசி வரைக்கும் புடிச்சிட்டே வான்னு உன்னை சொல்லவே இல்லை அப்படின்னு. நீ இந்த கல்லை புடிச்சிட்டே வந்ததுனால வர வழியில இருக்கிற அழகான பூ, அழகான பறவைகள் இதெல்லாம் நீ பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னார். உன்னை சுத்தி எல்லாமே நல்லா தான் இருக்கு, ஆனா நீ ஹோல்டு பண்ணிட்டு இருக்கல, அதுதான் உன்னை எதையுமே பார்க்க விட மாட்டேன். This is our